பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! தமிழக அரசே, தமிழக அரசே!
தமிழக அரசே, தமிழக அரசே!
தமிழக அரசே, தமிழக அரசே!
தமிழக அரசே, தமிழக அரசே!
கொல்லாதே, கொல்லாதே!
கொல்லாதே, கொல்லாதே!
இளம் பெண்களை கொல்லாதே!
இளம் பெண்களை கொல்லாதே!
கொல்லாதே, கொல்லாதே!
கொல்லாதே, கொல்லாதே!
இளம் பெண்களை கொல்லாதே!
இளம் பெண்களை கொல்லாதே!
மாணவ மாணவிகளை கொல்லாதே!
மாணவ மாணவியை கொல்லாதே!
இழுத்து மூடு, இழுத்து மூடு!
இழுத்து மூடு, இழுத்து மூடு!
இழுத்து மூடு, இழுத்து மூடு!
இழுத்து மூடு, இழுத்து மூடு!
டாஸ்மாக் கடைகளை!
டாஸ்மாக் கடைகளை!
இழுத்து மூடு, இழுத்து மூடு!
இழுத்து மூடு, இழுத்து மூடு!
தமிழக அரசே, தமிழக அரசே!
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 இழுத்து மூடு, இழுத்து மூடு!
இழுத்து மூடு, இழுத்து மூடு!
டாஸ்மாக் கடைகளை!
டாஸ்மாக் கடைகளை!
இழுத்து மூடு, இழுத்து மூடு!
இழுத்து மூடு, இழுத்து மூடு!
எங்கள் வீட்டு பெண்களை!
எங்கள் வீட்டு பெண்களை!
எங்கள் வீட்டு பெண்களை!
எங்கள் வீட்டு பெண்களை!
இளம் விதவைகளாக்கும்!
இதை விதவைகளாக்கும்!
இளம் விதவைகளாக்கும்!
இளம் விதவைகளாக்கும்!
டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடு!
டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடு!
டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடு!
டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடு!
இழுத்து மூடு, இழுத்து மூடு!
இழுத்து மூடு, இழுத்து மூடு!
இழுத்து மூடு, இழுத்து மூடு!
இழுத்து மூடு, இழுத்து மூடு!
டாஸ்மாக் கடைகளை!
டாஸ்மாக் கடைகளை!
இழுத்து மூடு, இழுத்து மூடு!
இழுத்து மூடு, இழுத்து மூடு!
இழுத்து மூடு, இழுத்து மூடு!
இழுத்து மூடு, இழுத்து மூடு!
1000 கோடி ஊழலை!
1000 கோடி ஊழலை!
1000 கோடி ஊழலை!
1000 கோடி ஊழலை!
டாஸ்மாக்கில் செய்த!
டாஸ்மாக்கில் செய்த!
திராவிட மாடல் அரசு!
திராவிட மாடல் அரசே!
மு.க. ஸ்டாலின் அரசு!
மு.க. ஸ்டாலின் அரசே!
இழுத்து மூடு, இழுத்து மூடு!
இழுத்து மூடு, இழுத்து மூடு!
டாஸ்மாக் கடைகளை!
டாஸ்மாக் கடைகளை!
இழுத்து மூடு, இழுத்து மூடு!
இழுத்து மூடு, இழுத்து மூடு!
இளம் பெண்களை!
இளம் பெண்களை!
விதவைகளாக்கும் அரசு!
விதவைகளாக்கும் அரசே!
டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடு!
டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடு!
இழுத்து மூடு, இழுத்து மூடு!
இழுத்து மூடு, இழுத்து மூடு!
டாஸ்மாக் கடைகளை.